நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று ஜூலை மாதம் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆனி மாதம் பதினெட்டாம் தேதி. ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் தலைப்புச் செய்திகள். பிரதமரின் கனடிய தின வாழ்த்துச் செய்தி. மான்ட்ரின் உணவகங்களில் பொதுமக்கள் கூட்டமாக குவிந்தனர். சம்பந்தனின் மறைவு நாட்டுக்கும் மக்களுக்கும் பாரிய இழப்பாகும் என சஜித் பிரேமதாச தெரிவித்தார். இலங்கை ஜனாதிபதியின் அதிரடி உத்தரவு. சம்பந்தனின் அபிலாஷைகளை நிறைவேற்றுவதே எமது கடமை என இலங்கை ஜனாதிபதி கூறியுள்ளார். பிரேசிலில் வெள்ளத்தில் நூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் உயிரிழப்பு. ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக பாம்பன் மீனவர்கள் அறிவிப்பு. மாடர்ன் உடையில் அசத்தலான புகைப்படங்களை வெளியிட்டார் நடிகை ஹெபா படேல். இனி ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் விரிவான செய்திகள். கனடா தினத்தை முன்னிட்டு பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ வாழ்த்துச் செய்தி வெளியிட்டுள்ளார். அனைவருக்கும் இனிய கனடா தின வாழ்த்துக்கள் எனவும் உலகில் எங்கிருந்தாலும் அனைவருக்கும் தமது வாழ்த்துக்களை தெரிவிப்பதாகவும் அவர் காணொலி ஒன்றின் மூலம் தனது வாழ்த்துச் செய்தியினை வெளியிட்டுள்ளார். பழங்குடியின மக்களுடன் இணைந்து நூற்றி ஐம்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த தேசம் மலர்ந்தது என அவர் தெரிவித்துள்ளார். இது தியாகத்தின் கதை எனவும் எமது மூதாதையர்கள் பாரிய அர்ப்பணிப்புடன் இந்த தேசத்தை கட்டி எழுப்பியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நாடு அனைவருக்கும் சம அந்தஸ்தினை வழங்கி வருவதாகவும் எங்கிருந்து வந்தார்கள், எவ்வாறு வழிபாடு செய்கின்றார்கள் என்பது பற்றிய கரிசனையின்றி அனைவரும் சமமாக மதிக்கப்படுவதாகவும் கனடிய பிரதமர் தெரிவித்துள்ளார். ஜூலை ஒன்றாம் தேதி கனடா தினத்தை முன்னிட்டு மான்ட்ரின் உணவகங்கள் நேற்றைய தினம் இலவச பஃபேக்களை மதியம் முதல் இரவு எட்டு மணி வரை வழங்கியதால் மக்கள் கூட்டம் அலைமோதியது. மான்ட்ரின் நூற்றுக்கும் மேற்பட்ட கிளாசிக் உணவுகளை கொண்டுள்ளது. குளிர்பானங்கள், தேநீர், காபி உட்பட அனைத்து உணவுகளும் அங்கு காணப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் பிராம்டனில் திறக்கப்பட்ட முதல் கனடிய உணவகம் இதுவாகும். மான்ட்ரின் உணவகங்கள் அனைத்து விருந்தினர்களும் தங்களுக்கு ஒரு இடத்தை பெறுவதை உறுதி செய்ய வரிசையில் ஒன்றாக இருக்க வேண்டும். கனடிய தினமான ஜூலை ஒன்றாம் தேதி அன்று உணவகங்கள் முன்பதிவுகளை ஏற்காது இவ்வாறு இலவச பஃபேக்களை வழங்கி வருகின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இரா சம்பந்தனின் திடீர் மறைவால் நான் மிகுந்த வருத்தமும் அதிர்ச்சியும் அடைந்தேன். சம்பந்தன் அவர்கள் சிறந்ததொரு மக்கள் தலைவர் போல் ஓர் சிறந்த தேசிய தலைவரும் ஆவார். நாட்டின் ஆழ்புல ஒருமைப்பாட்டிற்காக முன்னின்று இனங்கள், மதங்கள் மற்றும் சமூகங்களுக்கு இடையில் சகோதரத்துவம், நட்பு, நல்லிணக்கம் மற்றும் ஒற்றுமையை உறுதிப்படுத்திய அனைத்து மாகாணங்களிலும் உள்ள அனைத்து மாவட்ட மக்களையும் ஒன்றுபோல் கருதி நடந்து கொண்ட மக்கள் தலைவர் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக நாடு முழுவதும் ஆயுதப்படைகளை வரவழைக்குமாறு இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே உத்தரவு பிறப்பித்துள்ளதாக சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன இன்று பாராளுமன்றத்திற்கு அறிவித்துள்ளார். நாற்பதாவது அதிகாரமாக இருந்த பொது பாதுகாப்பு சட்டத்தின் பனிரெண்டாவது பிரிவின் கீழ் அவருக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களின்படி அவர் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவரும் மறைந்த நாடாளுமன்ற உறுப்பினருமான இரா சம்பந்தன் எப்பொழுதும் இலங்கையின் ஆழ்புல ஒருமைப்பாட்டிற்காக பங்காற்றியதாகவும் அதிகார பகிர்வு மேற்கொள்ளப்பட வேண்டிய விதம் தொடர்பில் அவருக்கு தனிமையான நிலைப்பாடு இருந்ததாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்தார். இரா சம்பந்தனின் மறைவு தொடர்பில் நாடாளுமன்றத்தில் இன்று விசேட உரையொன்றை நிகழ்த்திய போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இதனை குறிப்பிட்டார். பிரேசில் நாட்டில் கடந்த மே மாதம் முதல் பருவமழை கொட்டி தீர்த்து வருகிறது. குறிப்பாக தெற்கு மாகாணமான ரியோ கிராண்டி டு சுல் நகரில் கனமழை பெய்து வருகிறது. வெள்ளம் மற்றும் நிலச்சரிவில் சிக்கி இதுவரை நூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். கனமழை காரணமாக நகரின் பல்வேறு பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு மற்றும் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக இருபது லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவில் முப்பத்தி மூன்று பேர் மாயமாகியுள்ள நிலையில் மாயமானவர்களை தேடும் பணியில் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் ஈடுபட்டு வருகின்றனர். இலங்கை கடற்படையை கண்டித்தும் கைதான மீனவர்களை உடனடியாக விடுதலை செய்ய மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியும் பாம்பன் மீனவர்கள் எதிர்வரும் ஐந்தாம் தேதி ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே ராமநாதபுரம் மாவட்ட நாட்டுப்படகு மீனவர்கள் இன்று முதல் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளனர். எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி தமிழக மீனவர்களையும் அவர்களின் படகுகளையும் இலங்கை கடற்படை சிறைபிடிக்கும் சம்பவங்கள் நடந்து வருகின்றமையே இதற்கான காரணம் என தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தமிழில் வெளியான திருமணம் எனும் நிக்கா என்ற திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானவர் நடிகை ஹெபா படேல். தொடர்ச்சியாக பத்து ஆண்டுகளாக தெலுங்கு மொழியில் பல திரைப்படங்களில் நடித்து வரும் ஹெபா படேல் தமிழ் மற்றும் தெலுங்கு ஆகிய இரு மொழிகளை தவிர வேறு மொழியில் இதுவரை திரைப்படங்களில் நடிக்கவில்லை. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மூன்று திரைப்பட விருதுகளை வென்று அசத்தியுள்ளார் ஹெபா படேல். தற்போது தமிழில் உருவாகி வரும் வள்ளன் மற்றும் ஆத்யா உள்ளிட்ட திரைப்படங்களில் இவர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து வருகின்றார். நிகழ்வுகள். பரத்வாஜ் மியூசிக் கான்சர்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரும் ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை கனடா ஈவென்ட் சென்டரில் மாலை ஆறு மணிக்கு நடைபெறவுள்ளது. ஈழநாடு பத்திரிகை நடத்தும் ஊட்டும் கரங்கள் தமிழும் இசையும் ராப்போசன விருந்தும் ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணிக்கு மெட்ரோபாலிட்டன் சென்டர் ஃபின்ச் அவென்யூ ஈஸ்டில் நடைபெறவுள்ளது. ஈஸி என்டர்டெய்னிங் நைட் வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை நடைபெறவுள்ளது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy twenty four news dot com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.